மல்லிகா எங்கிட்ட வேலை செய்யறாரு?
அக்கா அது வந்துங்கக்கா. ஆமாம், நானும் கேட்கணும்னு நினச்சேன். வேலைக்கு போனால் சட்டை துணியெல்லாம் கரையாகும், தம்பிக்கு அப்படியே இருக்குது. அம்மா அது
ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லையாமா, இந்த ஒரு 3-4 நாளாவே பார்த்தாராமா. பஸ் ஸ்டாண்ட்ல தான் உட்காந்துருக்காராம்.
ஐயோ, இப்போ என்ன சொல்றது? ஏமா தம்பி எங்கே வேலைக்கு போறாரு? நானுமே கேட்கணும்னு நினச்சேன். காலையில் நான் போகும்போதுமே வீட்டில் தான் இருக்காரு, ராத்திரிக்கு நான் வரும்போது வீட்டில் தான் இருக்காரு.
வேலைக்கு போறாரா இல்ல சும்மா உட்காந்து இருந்துட்டு வராரா?
அது வேலைக்கு தான்க்கா போறாரு.
என்ன பெயிண்ட் அடிக்கவா கட்டட வேலைக்கா?
ஐயோ, நான் என்னத்த சொல்றதுன்னு தெரியலையே. குழந்தை உள்ள அலற மாதிரி சத்தம் கேட்குது. இந்த இருங்க வந்துடுறேன்.
எங்களுக்கு ஒன்றும் கேட்கலையே.
இந்த இருங்க வந்துடுறேன்.
எங்க உங்க மாப்பிள்ளை இங்க வந்ததுல இருந்து வேலைக்கு போறாரா என்ன?
எங்கம்மா காலையில் நம்ம எந்திரிச்சோன்னே வீட்டு வேலையை பார்த்துட்டு 8 மணிக்கு அங்கே ஃபேக்ட்ரிக்குள்ளே ஓடிடுறோம். 8 மணிக்கு போனால் அங்கேயே நேரம் சரியாக போயிடுது. ராத்திரி இதே 7 மணிக்கு வாரோம், மறுபடியும் 10 மணிக்கு ஓடுறோம். இதில் எங்கே நம்ம வீட்டுக்கு வாரம் போகிறோம்?
என் வீட்டுக்காரர் சொன்னாருக்கா, நீங்க ஏதோ உங்க பிள்ளைகிட்ட எதுவும் கேட்டுப்படாதீங்க. ஒரு 3-4 காவாலி பயலுக வந்துடுறானுங்களாமா பஸ் ஸ்டாண்டு கிட்ட. வந்தோடனே எல்லாரும் எங்கிட்ட போறானுங்களாமா. ஒருத்தன் பாட்டிலோட போறானாமா. அந்த காட்டு முக்கில் போய் உக்காந்துக்கிட்டு எல்லாம் சரக்கு அடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வாங்கி தின்னுக்கிட்டு அதுக்கப்புறம் அவன் அவன் கிளம்பி போயிடுறானாமா. அங்கே உங்க மாப்பிள்ளையும் பார்த்தேன்னு சொன்னாரு. நான் தான் பஸ் ஸ்டாண்ட் உட்காந்துருந்தாருன்னு பிள்ளைகிட்ட சொன்னா உங்க பிள்ளைங்க எதுவும் தப்பா நினச்சிக்குவா, சண்டை போடுவான்னு தான் நான் அப்படி மாற்றி பேசினேன்.
சொன்னேன். என்னம்மா சொல்கிற? இது நீ முன்னையே சொல்ல வேண்டிதானே?
ஏக்கா, என் புருஷனே ஒரு குடியாரன். அந்த ஆளு சொல்ற பேச்செல்லாம் நான் என்னைக்குக்கா கேட்டிருக்கேன்? அந்த ஆளு சொல்றதை கேட்டுப்புட்டு பின்னாடி உங்க வீட்டில் வந்து நான் தெரியாம சொல்லி பிரச்சனை வந்துருச்சுன்னா என்ன பண்றது? ஒருவேளை உங்க மாப்பிள்ளை வேலைக்கு போகாத விஷயம் உங்க பிள்ளைக்கு எதுவும் தெரிஞ்சு போய் பின்னாடி அவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டுல கிடக்கணும். ஏற்கனவே சண்டை போட்டு இங்கே வந்து உட்காந்துருக்காங்க. இதுல நம்ம வாய் இல்லாம நம்ம ஏதோ ஒன்று சொல்ல போக மேற்கொண்டும் எரியிற தீயில எண்ணெய் ஊத்துன கணக்கா ஆயிராது.
என்னம்மா இப்படி சொல்கிற? நல்லாதாம்மா வேலைக்கு போய்கிட்டு இருந்தாரு, வந்தாரு. அன்னைக்கெல்லாம் கூட தீனியெல்லாம் வாங்கிட்டு வந்தாரே.
வேலைக்கும் போறதில்ல, ஒன்றும் போறதில்ல, அப்புறம் எப்படி காசு கையில?
என்னடா இது, எங்கிட்டும் கடனை உடனே வாங்கி வச்சுக்கிற போறாரு. பிள்ளைய வேற பெற்று வச்சிருக்காங்க. அங்கே இங்கே கையை நீட்டி கடனை வாங்கிட்டு பின்னாடி என்ன பண்ண போறாங்கன்னோ தெரியல. ஊதாரி பொழப்பு பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். ஐயோ, வாழ்க்கை இன்னும் எங்கே கிடக்குது? பையனாக இருந்தால் கூட அவனை ஏதோ ஒன்று பண்ணி பொழைச்சிக்குவான். பொம்பளை புள்ள வேற, ஒரு புள்ளையும் ஆயிப்போச்சு. என்ன பண்ண போறாளோ கடவுளே. ஏங்க இங்கே பாருங்க.
என்ன வெளியே போயிட்டு உள்ள வந்தோடனே அப்படியே உட்காந்துக்கிட்ட?
ஏங்க எங்கள் அம்மா வேற நீங்கள் வேலைக்கு போறீங்களா என்னன்னு கேட்குறாங்க. ஏதோ பஸ் ஸ்டாண்டில் போய் உட்காந்துருந்தீங்களாமே 3-4 பேரோட. இந்தா எத்த வீட்டில் சாந்தி அக்கா வீட்டுக்கார் பார்த்துட்டு வந்து சொன்னாங்களாமா. கம்முனு வீட்டோட இருந்தனாலும் கேட்டு தொலைய மாட்டேங்கிறீங்க. வேலைக்கு போகலன்னா சும்மா எதுக்குங்க வம்பிழுத்துக்கிட்டு இருக்கீங்க? எங்கள் அம்மா என்ன நினைக்கும்?
இப்ப என்ன, நான் என்ன பிரச்சனை பண்ணிட்டு வந்தேனா? கம்முன்னு தானே இருக்கேன்.
ஷோ, உங்களுக்கு நான் சொல்கிறதே புரிய மாட்டேங்குதுங்க. எவன் எவன் கூடயோ போய் உட்காந்துருக்கேன்றாங்க. எவனாவது ஏதாவது வம்பு கட்டிக்கிட்டா பின்னாடி என்ன பண்ணுறது ஒரு பிள்ளைய வச்சுக்கிட்டு?
நமக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு, அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. வேலைக்கு தான் போக மாட்டேங்கிறீங்க, வீட்டோடையாவது இருங்கங்க, அதை இதுன்னு பண்ணாம.
வீட்டுல இருந்தாலும் ஏதாவது ஒண்ணு சொல்ற, வெளியில போனாலும் ஏதாவது ஒண்ணு சொல்ற. அப்புறம் நான் என்னதான் பண்ணட்டும்? வீட்டுல இருந்தா நீ என்ன கம்முன்னு இருக்கியா? நொய்யு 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 நொய்யுன்னு போட்டு மனுஷனை படுத்தி எடுக்கிற. அப்புறம் என்ன பண்றது? எங்கிட்டாவது போய் தான் உட்காந்து இருந்துட்டு வரணும்.
வருங்க, கூட்டு சேராதீங்க. கூட்டு சேர்ந்தாலே நம்மள நடுத்தரவுல நிறுத்தி போடுவாங்க. கூட்டு நாட்டே ஆகாது.
சப்பா கம்முன்னு நீ போ அத்தா, ஏற்கனவே மண்டை வலியில இருக்கேன், நீ வேற.
சொன்னாலும் மண்டை வலி வந்துடும். வேலைக்கும் போறதில்ல, வீட்டில் இருங்கனாலும் அதை இதனை ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு. சி, ஐயோ, ஒரு வேலை வெட்டிக்கு போகலன்னு எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சுது அவ்வளோதான், என்னை தொலைச்சு போடும்.
ஐயய்ய, தள்ளி விட்டு விட்டாங்களே, முடிஞ்சு போச்சு போ. அவ்வளோதான். ஏதோ இவ ஒருத்தி தான் நல்லா நடிச்சுக்கிட்டு இருந்தா, இவளையும் முடிச்சு கட்டிட்டாங்களே.
கட்டின புருஷனுக்கு கை வேலை வாங்கி தான் ஜெயிக்க முடியல, வீட்டுல டிவியை பத்துக்கிட்டு உட்காந்துருக்கத பாத்தியா? ஏய்
ஆ தடி மங்கூஸ் மண்ணே வந்துட்டானே, இன்னைக்கு என்ன பாடுபடுத்த போறானோ.
ஏண்டி, உன் தம்பிக்காரன் வந்துட்டு இன்னைக்கு என்ன எவ்வளோ இதா பேசிட்டு போறான் தெரியுமா? ஆ?
என் தம்பி வந்தானா? எங்கங்க?
இருக்கு அவன் இருக்க இடம் தெரிஞ்சு போய் அங்கேயும் காசை களமாடுறதுக்கா?
இல்லைங்க.
பாவண்டி, அந்த பையன் மனசே வெறுத்து போயிட்டாண்டி உன்னால. அவன் முகத்தையே என்னால பார்க்க முடியல, தலை நிமிர்ந்து நடக்க முடியாத அளவுக்கு பண்ணிட்டியடி குந்தாணி. கபாரு, உன் தம்பி வந்திருக்கான், போய் அவன் கையில காலில் உளுந்தாவது மன்னிப்பு கேளு. அதை விட்டுப்புட்டு ஏதாவது பண்ணிக்கிட்டு திரிஞ்ச அப்படியே தலைகீழ கட்டி தொங்க விட்டு போடுவேன் பாத்துக்க.
நான் என்ன பண்ணேன்?
அன்னைக்கு கை வரிசையை காட்டுனதுனால தாண்டி இன்னைக்கு அவன் நம்ம என்ன அசிங்கமா நினைக்கிறான். நீ பண்ணுனதுக்கு ஒழுங்கு மரியாதையா நாளைக்கு போய் மன்னிப்பு கேட்கற, இல்லைன்னு வையி உன் கண்டங்கால் ரெண்டையும் சேர்த்துக்கிட்டு கட்ட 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 கட்டன்னு கட் பண்ணி எடுத்து போடுவேன் பாத்துக்க.
கட்ட கட்ட கட்டன்னு கட்டு பண்ணி எடுப்பானா? ஐயையோ, இந்த மங்கூஸ் மண்டையன் பண்ணாலும் பண்ணுவானே. ஐயோ, எங்கேயோ போற மாதிரியத்த என் மேல வந்து ஏத்தான கதையாத்தான் ஆகுது கடைசியில.
ஏய், என்ன அடியாச்சு? கையில என்ன கட்டு போட்டிருக்கமா இருக்கு?
கட்டு போடாம.
என்ன ஆச்சுன்னு கேட்டா என்ன ஆச்சுன்னு சொல்லு. அதை விட்டுட்டு தேவையில்லாத மூஞ்சி முகரை நீட்டாத.
ஆமா, வாங்கி கொடுங்கன்னு கேட்டதுக்கு என்ன வாங்கியா கொடுத்தீங்க? இந்த இன்னைக்கு விரவு வெட்ட போய் கையில கை போய் இந்த கயிறு துணியை வெட்டி வச்சிருக்கேன்.
எனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? கொஞ்சமா பார்த்து வெட்டுறதுல.
இதெல்லாம் எனக்கு தெரியும் பாருங்க.
ஒரு குடும்பத்தை எப்படி அழிக்கணும்னு தெரியுது, பிள்ளைங்க எப்படி எல்லாம் ஒதுக்கணும்னு தெரியுது. அதெல்லாம் தெரிஞ்ச உனக்கு வேற வெட்ட தெரியாதா?
கம்முன்னு போயிருங்க, கடுப்பேத்தாதீங்க என்னைய.
ஆமா ஆமா, கடுப்பேத்துறாங்க வெங்காயம் தேத்திக்கிட்டு. இந்தா கேஸுக்கு சொல்லிட்டேன், நாளைக்கு வந்துரும். சும்மா அந்த இது பண்ணிக்கிட்டு இருக்காத. ஆஸ்பத்திரிக்கும் போயிட்டு வருவோமா, ஊசி கீசி போட்டு வர்றதுக்கு.
ஆமா ஆமா, அப்புறம் காசு இல்ல அது இல்ல இது இல்லைன்னு எதுக்கு சாமி? அப்புறம் உனக்கு நான் இதை பண்ணேன் உனக்கு அதை பண்ணேன்னு சொல்லி காட்டுவீங்க, இதெல்லாம் எனக்கு தேவையா?
ஆமா, நீ பேசுறதுனால நான் திருப்பி பேசுறேன், இல்லைன்னா எதுக்கு பேசுறேன்? அப்படியே விட்டினா புண்ணுல சீ கீது வச்சு அப்படியே செப்டிக் ஆகி கையே துண்டா எடுக்க வேண்டிய ஆகி போயிடும். எந்திரி, ஊசியை போட்டு வருவான். நமக்குனே இருக்குது கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி, அங்க போய் ஊசியை போட்டோம்னா ஃப்ரீ தான். வா.
நான் வரல.
அப்புறம் நீ வரலன்னா வேற யார் வருவா? எந்திரிச்சு வா, ஊசி போட்டு வருவான்.
நான் வரல.
அப்ப இரு, யார் என்ன பண்ண முடியும்? அவங்க அவங்க தான் தலையில மண்ணவாரி போட்டுக்கிட்டா நம்ம என்ன பண்ண முடியும்?
நான் வரலன்னு சொல்றேன், அந்த ஆளு பாட்டுக்கு போறத பாத்தியா? வம்படியா கூட்டிக்கிட்டு போவான்னு பார்த்தா சொட்ட பையன் இருக்குடா உனக்கு ஒரு நாளைக்கு இல்ல ஒரு நாள். அவங்களுக்கு பாயசத்தை போட்ட மாதிரி இவனுக்கும் பாயசத்தை போட்டாதான் சரிப்பட்டு வரும் போல இருக்கு.
மாமா இங்கே தான் நிற்கிறாரா? நம்மளை பார்த்தாலே இவருக்கு பிடிக்காது. ஒரு வார்த்தை பேசலாமா வேணாமா? வேண்டாம் சாமி, இவரை பார்த்தாலே பயமா இருக்கு. சந்தோஷ். மாமா. என்னப்பா மாமா கிட்ட பேசாம கூட போற? ஐயோ இல்லை மாமா, வந்தேன், நீங்க அங்கிட்டு திரும்பி இருந்தீங்களா அதான். என்னப்பா இவங்கிட்ட பேசலாமா வேண்டாமான்னு போனியா? ஐயோ இல்லை மாமா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. உங்களுக்கு தான் என்னை பிடிக்காதுல்ல, அதான் நீங்கள் என்கிட்ட பேசுவீங்களோ என்னன்னு தெரியலன்ட்டு தான். இல்லைப்பா சந்தோஷ், என் வாழ்க்கையில் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு தெரியாமல் பல நாள் இருந்துட்டேன்ப்பா. இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க, நம்ம கஷ்டமான சூழ்நிலையில் யார் நமக்கு துணையாக இருப்பாங்கன்னு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். என் அக்கா குடும்பம் தான் வசதி, என் அக்கா தான் எனக்கு எல்லாமேன்னு இருந்தேன். ஆனால் அவள் எனக்கு துரோகம் பண்ணுவான்னு நினச்சி கூட பார்த்ததில்ல. ஆனால் உங்களை யாரையுமே எனக்கு பிடிக்காது. நீங்களாம் என் வீட்டுக்கு வந்தால் கூட எனக்கு அவ்வளோ அருவருப்பாக இருக்கும். இவங்கெல்லாம் போனோன்னே வீட்டையே பெனாயில ஊற்றி கழுவுடியா அப்படின்லாம் சொல்லியிருக்கேன். ஆனால் அப்படியாப்பட்ட நீங்கள் இன்னைக்கு எங்களுக்கு ஒரு கஷ்டம்னு கை கொடுத்து உதவுறீங்க. அப்போதான்ப்பா தெரிஞ்சுக்கிட்டேன், கஷ்டத்தில் நமக்கு உதவுறாங்க பற்றியா, அவங்க மட்டும்தான் உண்மையான உறவு. அவங்க தான் நம்ம நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. மற்றவங்க எல்லாம் நமக்கு நல்லா இருக்கும்போது வருவாங்க, கஷ்டப்படும் போது திரும்பி கூட பார்க்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்ப்பா.
ஐயோ எதுக்கு மாமா பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
இல்லைப்பா, லிங்கமாக இருக்கட்டும் இல்லை நீயா இருக்கட்டும், உன்னை உங்களை எல்லாம் நான் எவ்வளவோ கஷ்டப்படுத்தியிருக்கேன். என் புள்ள வயசுக்கு வந்தப்போ கூட அவ்வளோ செஞ்சீங்க ரெண்டு பேரும் வந்து. ஆனால் உங்களுக்கு நான் என்ன பலனை கொடுத்தேன்? திருப்பி அவ்வளோ கேவலப்படுத்தி தான் அனுப்புனேன். அதுவாக இருக்கட்டும், உன் கல்யாணமாக இருக்கட்டும், உமாவோட கல்யாணம், எல்லாத்துக்கும் முன்ன நின்று அப்பா அம்மா இல்லாத பிள்ளைங்களுக்கு நாங்கள் நின்று பண்ணியிருக்கணும். ஆனால் நான் யாரோ ஒரு மூணாவது மனுஷன் மாதிரி உங்களை எல்லாம் ஒதுக்கி வச்சேன், ஒதுங்கி நின்னேன். அதெல்லாம் நினைக்கும் போது வருத்தமாக இருக்குப்பா.
மாமா வருத்தப்படாதீங்க மாமா, முடிஞ்சது முடிஞ்சதாவே இருக்கட்டும். நீங்க இப்படியே இருங்க மாமா. அத்தை உங்க மேல உயிரே வச்சிருக்காங்க. எங்களுக்கும் உங்களை ரொம்ப பிடிக்கும் மாமா. ஆனா என்ன, நீங்க திட்டுவீங்கன்னு தான் உங்களை பார்த்தாலே பயந்து ஓடிடுவோம் நாங்க.
உங்களையெல்லாம் நினச்சா அவ்வளோ பெருமையாக இருக்குப்பா. என் அக்கா வீட்டில் அப்பா அம்மான்னு ரெண்டு பேரும் இருந்தும் பிள்ளைய தருதலையாக வளர்த்து வச்சுருக்காங்க. அதனால் எங்கேயோ கண்காணாத இடத்துல வச்சு வளர்க்குறாங்க. ஆனால் நீங்கள் அப்பா அம்மா இல்லாமல் பெரியம்மாவோட கொடுமையிலையும் இந்த மாமிங்காரனோட கொடுமையிலையும் வாழ்ந்தீங்க. அப்படி இருந்தும் எங்களுக்கெல்லாம் ஒரு கஷ்டம்னோடனே முன்ன நின்று ஓடி வரீங்க. நீங்கள் பிள்ளைங்களா இல்லை அவங்க பிள்ளைங்களான்னு கூட தெரியல. ஆனால் சந்தோஷ், நான் ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன், இனிமேல் உனக்கு நான் இன்னும் ஒரு அப்பா மாதிரி, உனக்கு என்ன வேணும்னாலும் நான் செய்கிறேன்ப்பா.
மாமா நீங்க எனக்கு எதுவும் செய்யலினாலும் பரவாயில்ல மாமா, அத்தையை நீங்க நல்லா வச்சுக்கிட்டீங்கன்னா அதுவே போதும்.
இந்த ஒரு வார்த்தை உங்கள் அப்பா என்கிட்ட பேசுகிற மாதிரி இருக்கியா?
நல்ல மனுஷன். எங்க அத்தையை நல்லா வச்சுக்கோங்க மாமா, அது போதும். கண்டிப்பாப்பா, கண்டிப்பா. கூட பிறந்த தங்கச்சின்னு கூட பார்க்காம தங்கச்சியும் தங்கச்சி புருஷனையும் அழிச்சிட்டு இப்போ அவங்க பிள்ளைங்களை உனக்கு அடிமையாக்கி இப்போ உன் பிள்ளைய கொல்றதுக்குன்னு நீ பாம்பு அனுப்புறியா? மொத்தத்தையும் கண்டுபிடிச்சு இனி உன் காலம் முழுக்க நீ ஜெயிலே களி திங்க போறடி. அதுக்கு தான் விசேஷ இடம்னு கூட பார்க்காம உன்னைய கூட்டிட்டு போறதுக்கு வந்திருக்கேன்.
இல்ல, நான் எதுவுமே பண்ணல, நான் எதுவுமே பண்ணல. அக்கா, ஏற்கனவே என்னை உள்ள வச்சு உரிச்சு புட்டாங்கக்கா. இனிமே போய் சொல்லி ஒண்ணுத்துக்கு ஆக போறது இல்ல. கம்முனு வாக்கா. இங்க இருங்க, இவன் யாருன்னு எனக்கு தெரியாது. என்ன விட்டுருங்க, என்னை விட்டுருங்க. என்னது, என்ன யாருன்னு உனக்கு தெரியாதா? ஐயோ ஐயோ ஐயோ, என்னமா போய் பேசுது பாத்தீங்களா? நம்பாதீங்க சார், நம்பாதீங்க. இது சரியான கேடி கேப் மாதிரி மொல்ல மாதிரி முடிச்சவைக்கு எல்லா இதுவும் இதுக்கு தெரியும். அவங்க தங்கச்சி முத முதல்ல ஆபரேஷன் பண்றேன்னு போனாங்களாமா. அப்ப வந்து இளநீல விஷத்தை கலந்து குடுறான்னு சொல்லுச்சு. எனக்கு 50,000 ரூபாய் கொடுத்தாங்க. அப்பையும் செஞ்சேன். அதுக்கப்புறம் அவங்க தம்பிய, அதாவது அவங்க வீட்டுக்காரரோட தம்பிய விஷம் கொடுத்து கொன்னுச்சு. அதுவும் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் அவங்களோட பையன் குடும்பத்தை அழிக்கணும்னு என்னைய தான் பாம்பு விட சொன்னுச்சு. அதையும் விட்டேன். ரெண்டாவது தடவை தான் நான் அவங்க வீட்டுக்கே போய் பாம்பு விட்டேன். அதுலதான் அவங்க பையனை போட்டுச்சு.
கேட்டல்ல, மொத்தத்தையும் அவன் சொல்லிட்டான். இனிமே நீ அப்ரூவ் ஆகணும்னு நினைச்சா கூட காலத்துக்கு ஆக முடியாதுடி.
நான் எதுவும் பண்ணல, என்ன விட்டுருங்க. எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. இவ யாருன்னு எனக்கு தெரியாது. ஐ விட்னஸ் நான் இருக்கேன்.
உன் கொழுந்தனை போட்டு தள்ளினதுக்கு ஐ விக்னஸா நானும் என் பொண்டாட்டியுமே இருக்கோம்.
ஐயோ, இவங்க எல்லாம் வந்துட்டாங்களா? எனக்கு தெரியாது. என்ன அவங்க போய் சொல்றாங்க. என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க. அவங்க எல்லாம் போய் சொல்றாங்க. என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க. மணி என்ன? ஐயோ, மணி என்னப்பா? 5 மணி. ஐயோ, பால் கனவை பழிக்குன்னு சொல்லுவாங்களே. என்னால் திருநாளா இன்னைக்கு போலீஸ் வந்து நம்மளை பிடிச்சிட்டு போற மாதிரி கனவு கண்டுச்சு. அதுவும் இல்லாம நான் பண்ணுன ஒவ்வொரு குற்றமும் அப்படியே வந்துட்டு போகுது. ஐயோ, என்னடா இது, என்ன இங்க நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியலையே. ஐயோ, ஒருவேளை நான் செஞ்ச தப்பெல்லாம் வெளியே வந்துச்சுன்னா என்ன ஆகும்? ஐயோ, இப்ப என்ன பண்றது ஒன்றும் புரியலையே. செஞ்ச தப்பு பாவம் எல்லாம் இப்ப படையெடுத்து ஒவ்வொன்றா கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ, என்ன கொன்னாலும் கொன்னுடுங்க போல இருக்கே. இப்ப என்ன பண்ண, எங்க போய் ஒளிய?
ஏம்மா, அப்பா கிளம்பிட்டாரா?
இப்ப தாண்டி வண்டியை தொடச்சிக்கிட்டு இருக்காரு. ஏன்?
ஏன்னா அண்ணன் சொன்னுச்சுல்ல வீட்டில் நலங்கு வைக்கிறேம்மான்னு. அதான் அப்பா போனால் தானேம்மா அண்ணன் இங்கே வந்து வைக்க முடியும். இல்லைன்னா அவ்வளோதான்.
இன்னைக்கு எப்படியும் கிளம்புனாருன்னா நாளைக்கு தான் வருவார். இன்னைக்கு ஒரு நாள் முழுக்க இருக்கு, பார்த்துக்கலாம். நாலாண்டரைக்கு மாப்பிள்ளை வீட்டில் வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இரு இரு, உங்கள் அப்பாவை முதல்ல அனுப்பிவிட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். முதல்ல நீ அப்படியே நிற்காம போய் குளி போ.
ஏம்மா பயமாக இருக்குமா? அப்பாவுக்கு தெரிஞ்சால் என்னம்மா நடக்கும்?
பயந்தாலாம் ஒன்றுத்துக்கு வேலைக்கு ஆகாது. போடி போ. எப்பா, இந்த ஆளை முதல்ல அனுப்பி வச்சிருவோம். பக்கு பக்குன்னு இருக்கு.
என்னங்க எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டீங்க தானே? அப்புறம் அங்கே போயிட்டு அது இல்லை இது இல்லைன்னு மறுபடியும் ரிட்டர்ன் வந்துக்கிட்டு இருப்பீங்க.
ரிட்டர்ன் வந்தா என்ன, எதுவும் மறந்தாச்சுன்னா வந்து எடுத்துட்டு தான் போகணும்.
அதுக்கு இல்லைங்க, இது பத்திரிக்கை வைக்க போறீங்க, முன்ன பின்ன ஆகும். ஒரு 10-15 பத்திரிக்கை சேர்த்தே வைங்க, போகிற இடத்துல தேவைப்படும். இல்லைன்னா அப்புறம் மறுபடியும் அங்கேருந்து இங்கே ஓடியாரணும்.
இப்ப என்ன உனக்கு, வந்தா வந்துட்டு போறேன், இதுல என்ன இருக்கு? ஏன் பத்திரிக்கை வைக்க போறேன்னா அப்படியே போயிடணுமா? வீட்டு பக்கமே வரக்கூடாதா?
ஐயோ என்ன வாயோ, பத்திரிக்கை வைக்க போகும்போது என்ன வார்த்தை பேசிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு வாயே சரியில்லை போங்க.
அப்புறம் பத்திரிக்கை வைக்க போற இடத்துல வந்துடாதீங்க வந்துடாதீங்கன்னா அப்புறம் என்ன அர்த்தம்?
அதுக்கு இல்லைங்க, பத்திரிக்கை வைக்கிறதுக்கு இன்னும் நாளும் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதாங்க, இன்னைக்கு திருச்சிக்கு தானேங்க பத்திரிக்கை வைக்க போறீங்க?
ம் ம் ஆமா ஆமா, அங்க இருக்க சொந்த பந்தத்துக்குள்ள அப்புறம் வைக்கணும்ல, வைக்கலன்னா அப்புறம் அதுக்கு எதுவும் கோவிச்சுக்குவாங்க.
ஆ ஆ ஆமாங்க, இங்கிட்ட உள்ளவங்களுக்கு கூட நாளைக்கு வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. முதல்ல தூரத்தில் இருக்கவங்களுக்கு வச்சிருங்க, ஏன்னா அங்கே போயிட்டு வரதுக்கு தான் முன்ன பின்ன ஆகும். அதுக்கு தான் சொன்னேன்.
என்னன்னு தெரியல, இன்னைக்கு ரொம்ப தான் பதட்டப்பட்டுக்கிட்டு இருக்க. சரி, பார்த்து பத்திரம், பிள்ளைக்கு வேணுங்கிறத கேட்டு செஞ்சு கொடு.
ஆ சரிங்க, நான் பார்த்துக்கிறேன்.
சரி, அப்ப நான் வரட்டுமா?
ஆ ஆ போயிட்டு பொறுமையாக எல்லாத்துக்கும் வச்சுட்டு வாங்க. அப்பாடா மனுஷன் போயிட்டாரு.
ஏம்மா இன்னைக்கு ஓகே தானம்மா?
ஆ எல்லாம் ஓகே தான். உங்கள் அப்பா திருச்சி போயிருக்காரு, எப்படியும் நாளைக்கு தான் வருவார். ஒரு நாள் முழுக்க டைம் இருக்குடா தம்பி.
ஆ சரிம்மா, சரி நீங்க கிளம்புங்க, நாங்க ரெடி பண்ணிட்டு வரோம்.
ஆ ஆ சரிப்பா. பெத்த பிள்ளைக்கு ஒரு நலங்கு வைக்கிறணும்னு அண்ணங்காரன் ஆசைப்பட்றான். ஆனால் அதுக்கு எவ்வளோ ஒரு பஞ்சாயத்து. ஏங்க கல்யாண நாள் நெருங்க நெருங்க பயமாக இருக்குங்க.
எதுக்கு பயம்?
ஒரே சமயத்தில் ரெண்டு கல்யாணத்தையும் பண்ண போகிறோம். எந்த பக்கத்துலேருந்து எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் யாருமே எந்த குறைன்னு சொல்லிடக்கூடாது. சமையல்காரன்லேருந்து எல்லா இதுவுமே எல்லாம் சிறப்பாக பண்ணணுங்க.
அதெல்லாம் என் பொறுப்பு, நான் எல்லாம் பண்ணிடுறேன் சரியா? நீ எதை பத்தியும் யோசிக்காம கல்யாணத்துக்கு நல்லா மேக்கப் போட்டுக்கிட்டு நல்லா சேலையை உடுத்திக்கிட்டு வந்து நின்னா மட்டும் போதும்.
இந்த பசங்களையும் இன்னைக்காவது லீவ் போட சொல்லுங்க. வேலைக்கு வேலைக்குன்னு ஓடிக்கிட்டு இருக்கானுங்க.
ஆ ஆ சொல்லிடுறேன் சொல்லிடுறேன்.
சின்னவங்கிட்ட கூட மருமவன் நல்லா பேசுகிறாங்க.
ஏன் பேசினது எதுவும் பாத்தியா?
ஆமாங்க, ரெண்டு பேரும் ஃபோனில் சிரித்து சிரித்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான் அப்படியே போகும்போது கேட்டேன், எப்படியோ நம்ம பையனுக்கு நல்ல பொண்ணு தாங்க அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பெரியவனும் மருமவகிட்ட பேசி சந்தோஷமாக இருந்தால் அதுவே போதும் நமக்கு.
ம் எல்லாம் நல்லபடியா நடக்கும். சரி நான் வந்துடுறேன்.
ஆ ஆ சரிங்க. பிள்ளைங்களை பெக்கிறது பெருசு இல்லை, அதுங்களை வளர்த்து இன்னொரு கையில் பிடிச்சி கொடுக்குற வரைக்கும் பெரிய பாரமாகவே இருக்கப்பா. இதெல்லாம் முடிஞ்சாதான் நம்ம மனசு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும்.
மச்சான்.
ஐயோ இவரா? அது
ரொம்ப யோசிக்காதீங்க. என்னடா இவன் வந்து நிற்கிறானே, இவங்கிட்ட என்னத்தை பேசுறது வைக்கிறதுன்னு. நான் உங்க அக்கா கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டேன் மச்சான்.
மாமா என்ன சொல்றீங்க?
இல்லைப்பா, யார் யார் நல்லவங்க, யார் யார் கெட்டவங்க, வாழ்க்கையில் நமக்கு எல்லாரும் எப்படி இருக்காங்க, அவங்க கிட்ட நம்ம எப்படி நடந்துக்கிட்டோம், இத்தனை நாளாக எப்படி நடந்துக்கிறோன்னு மொத்தத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன்ப்பா. ஏன் நான் எவ்வளோதான் உங்களை வெறுத்து கழுவி ஊற்றுனாலும் எனக்காக எல்லா நேரத்துலையும் கூட வந்து நின்றுருக்கீங்க. எங்களுக்கு கஷ்டம்னும் போதெல்லாம் கொடுத்து உதவி இருக்கீங்க. அதெல்லாம் மறந்து உங்ககிட்ட கோவப்பட்டதுக்கு மன்னிச்சிருங்க ஐயா.
ஐயோ, என்ன மாமா பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
இல்லைப்பா, நான் உங்கள் அக்காவை கல்யாணம் ஆன நாள்லேருந்து உங்களை பழி வாங்கணும்னு தான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணேன். ஆனால் நான் அப்படி குணம் கெட்டவன்னு தெரிஞ்சும் கூட எனக்காக எல்லா நேரத்துலேயும் எனக்கு உதவி செஞ்சுருக்கீங்க. அதெல்லாம் இன்னும் நான் மறக்கலை லிங்கம். அது மட்டும் இல்லை, உன்னை நான் எவ்வளவோ கஷ்டப்படுத்தியிருக்கேன். அவ்வளோ நான் கஷ்டப்படுத்தி அவமானப்படுத்தினாலும் எங்களுக்கு எதானாலும் முன்னாடி ஓடி வர, அதுக்கெல்லாம் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்ப்பா.
அம்மா, நீங்க இவ்வளோ பெரிய விஷயம்லாம் பேச தேவையில்லை. நீங்க எங்க அக்கா கூட சந்தோஷமா இருந்தா அதுவே போதும். எங்களை புரிஞ்சுக்கிறீங்களோ இல்லையோ, எங்க அக்காவை நீங்க நல்லா வச்சுக்கோங்க, அது போதும்.
எப்படிப்பா நம்ம குடும்பத்தில் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கீங்க? சந்தோஷமே அதை தான் சொன்னான், எங்கள் அத்தையே நல்லா வச்சுக்கோங்கன்னு. நீயும் அதே மாதிரி சொல்கிற. நீங்களாம் நல்லவங்களாதான் இருந்திருக்கீங்க. நான் தான் இவ்வளோ கேடு கெட்டவனா இருந்திருக்கேன்.
ஐயோ மாமா, எதுக்கு இவ்வளோ பெரிய வேலை இதெல்லாம் வார்த்தை விட்டுட்டு இருக்கீங்க? நீங்க வாங்க, முதல்ல உள்ள வாங்க.
இருக்கட்டும்பா.
உள்ள வாங்க, நீங்க உள்ள வாங்க.
தம்பி.
நீயா உன் முகத்துல எல்லாம் முழிக்கவே கூடாதுன்னு தானே இந்த ஊர்ல இருந்து உன் முகரக்கட்டையை பார்க்காம இருக்கேன். அப்படி இருந்து என்னை எதுக்கடி தேடிட்டு வந்த நீயே?
டேய் தம்பி, ரொம்ப பெரிய வார்த்தையெல்லாம் பேசாதடா. நான் திருந்திட்டேன்டா தம்பி. இப்போ வந்தது கூட உங்ககிட்ட காசுக்கோ நகைக்கோ பணத்துக்கோ எதுக்குமே ஆசைப்பட்டு வரலடா. நீ என் தம்பின்ற ஒரே காரணத்துக்காக தான்டா வந்தேன்.
அதான் தம்பி தம்பின்னு நல்லா ஈர துணியை போட்டு ஒரே அமுக்க அமுக்கிட்டல்ல, அப்புறம் என்ன?
தம்பி, நான் பண்ணினது தப்பு தான்டா, நான் இல்லைன்னு சொல்லலை. நான் தப்பு பண்ணாதவளும் கிடையாது. ஆனால் இன்னைக்கு நீ திருந்தி இருக்க மாதிரி தான்டா இன்னைக்கு நானும் திருந்திட்டேன். என் நாத்தனாரை பற்றி உங்ககிட்ட தப்பு தப்பாக சொல்கிறதா இருக்கட்டும், என் குடும்பம் இப்படி கஷ்டப்படும் போது நீ நல்லா இருக்கியேன்னு வயித்தெரிச்சல் பட்டதா இருக்கட்டும், ஒவ்வொரு தடவையும் ஏமாற்றி உங்ககிட்ட காசு வாங்கினதா இருக்கட்டும் அப்படின்னு பல பல விஷயம் நான் பண்ணியிருக்கேன்டா தம்பி. ஆனால் இப்போ அந்த மாதிரி நான் நினப்புலேயும் வரலடா தம்பி.
நீ திருந்தினாலும் சரி, திருந்தாம அப்படியே இருந்தாலும் சரி, எனக்கு கவலை இல்லை. ஆனா உன் ஒட்டும் வேணாம் உரம் வேணாம்னு நான் ஒதுங்கி இருக்கேன். என்னை தயவு செஞ்சு விட்டுரு. மச்சான், உனக்கு எங்க மேல கோபம் இருக்குன்னு தெரியும்பா. ஆனா இவ பண்ணின எந்த விஷயத்துக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆனா உன் மேல ஒரு மதிப்பும் மரியாதையும் வச்சிருக்கேன். அதன்படி பார்த்தா நானும் இவளுக்கு துணைக்கு போயிட்டேன்னு தான் நீ நினைக்கிற. ஆனா நான் அப்படிலாம் எங்கேயும் போலப்பா. நீ அதை மட்டும் புரிஞ்சுக்கோ.
மாமா, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க.
தப்பு பண்றது மனுஷனோட இயல்பு தான். அது எல்லாருமே பண்ணக்கூடிய ஒன்று தான், தப்பு பண்ற இயல்பு. ஆனா மன்னிக்கிறவங்க தான் பெரிய மனுஷங்கன்னு சொல்லுவாங்க. மன்னிக்கிறதுனால நம்ம ஒன்றும் குறைஞ்சிட மாட்டோம். அவங்கவுங்க பண்ற பாவமும் புண்ணியமும் அவங்கவுங்க அனுபவிச்சு தான் தீருவாங்க. அதனால நம்ம மன்னிச்சுட்டு போவோமே. மன்னிக்கிற இடத்துல நம்ம இருப்போமே. விடுங்க மாமா.
என் மச்சான் சொல்ற ஒரே காரணத்துக்காக உங்களை மன்னிக்கிறேன். தயவு செஞ்சு மறுபடியும் என் கண்ணுல வராதீங்க, போங்க.
உனக்கு ஒரு அம்மாவா இருந்திருக்கணும்டா, ஆனா நான் பாவியா இருந்துட்டேன். மன்னிச்சிருடா தம்பி.
சரி, போய் தொலை முதல்ல இங்க இருந்து.